தஞ்சாவூரின் அருகே உள்ள வெண்மணி என்ற சிறிய கிராமம். பச்சை வயல்கள், பாம்பே பாட்டி சமைக்கும் வெந்தய குழம்பு வாசனை, மாடுகளின் மணி ஒலி, இவையெல்லாம் அந்த கிராமத்தின் இயற்கை இசை. அந்த கிராமத்தில் வாழ்ந்தாள் முத்து, ஒரு பதினேழு வயது சிறுமி. அவளது கண்கள் மழைக்கால மேகங்களைப் போல கனிந்தவை. அவள் தினமும் காலையில் பசுமாடுகளை மேய்க்க அழைத்துச் செல்வாள். அவளது நண்பன் கண்ணன் ஒரு புலவர் கனவுகள் கொண்ட பையன். அவன் தினமும் பள்ளிக்குப் போகும் வழியில் முத்துவை சந்தித்து பழைய தமிழ் பாடல்களை சொல்லித் தருவான். ஒரு நாள் மழை பெய்தது. வயல் நிலம் முழுக்க நீர் நிரம்பியது. முத்து வழக்கம் போல மாடுகளை அழைத்துச் செல்ல முடியவில்லை. அவளும் கண்ணனும் ஒரு மரத்தடியில் நின்று மழையை ரசித்தார்கள். அப்போது கண்ணன், முத்து, இந்த மழை போலவே என் மனமும் உன்னை நினைத்து நிரம்பி வழிகிறது என்றான். முத்து சிரித்தாள். அப்போ நீ என் மனதில் ஒரு மழை காற்றா என்றாள். அந்த நாள் முதல் வெண்மணி கிராமம் ஒரு புதிய காதல் கதையை சொல்லத் தொடங்கியது. மழை வந்தால் மக்கள் முத்துக்கண்ணன் நினைவுகள் பேசுவார்கள். மழை நின்ற பிறகு வெண்மணி கிராமம் சுத்தமாக பசுமையாக மாறியது. வயல்கள் நீரால் நிரம்பி நெல் செடிகள் புன்னகை போல் தலை நிமிர்ந்தன. முத்துவும் கண்ணனும் அந்த மழை நாள் நினைவுகளை மனதில் பதித்தபடி தங்கள் வழக்கமான வேலைகளுக்கு திரும்பினர். ஆனால் அந்த நாள் அவர்களுக்குள் ஒரு புதிய பிணைப்பை உருவாக்கியது. கண்ணன் முத்துவுக்காக ஒரு சிறிய கவிதை எழுதினான். மழை வந்ததும் நீ வந்தாய், மனம் நனைந்ததும் காதல் பிறந்தது. உன் கண்களில் என் கனவுகள், உன் சிரிப்பில் என் வாழ்நாள். முத்து அந்த கவிதையை படித்ததும் அவளது உள்ளம் குளிர்ந்தது. அவளும் கண்ணனுக்காக ஒரு சிறிய பூச்செண்டு செய்தாள். அதில் நெல் தண்டு, மல்லிகைப்பூ மற்றும் ஒரு சிறிய பச்சை இலை. இது உன் கவிதைக்கு என் பதில் என்றாள். அந்த பூச்செண்டு கண்ணனின் புத்தகத்தில் ஒரு பக்கம் போல பதிக்கப்பட்டது. நாள்கள் சென்றாலும் அந்த மழை நாள், அந்த கவிதை, அந்த பூச்செண்டு இவை அவர்களது காதலின் அடையாளமாக இருந்தன. முத்துவின் குடும்பம் கிராமத்தில் சிறிய விவசாய நிலத்தில் நெல் சாகுபடி செய்து வந்தது. ஆனால் அந்த வருடம் மழை அதிகமாக பெய்ததால் நெல் வயல்கள் நீரில் மூழ்கி பயிர்கள் அழிந்துவிட்டன. குடும்பம் கடும் நிதி சிக்கலில் சிக்கியது. முத்து பள்ளிக்கு போவதை நிறுத்த வேண்டிய நிலை வந்தது. அவள் தன் தந்தைக்கு உதவ வீட்டு வேலைகளிலும் பசுமாடுகளையும் கவனிக்கத் தொடங்கினாள். கண்ணன் இது குறித்து அறிந்ததும் அவளிடம் நேராக பேசினான். நீ படிக்கணும் முத்து, உன் கனவுகள் வயல்களில் மழையால் அழியக்கூடாது என்றான். அவன் தன் சிறிய சேமிப்பு பணத்தை முத்துவின் கல்விக்காக கொடுத்தான். நீ படிச்சு பெரியவளா ஆகணும், நம்ம கிராமம் உன்னைப் போல ஒரு அறிவாளியை பெருமையாக சொல்லணும் என்றான். முத்து கண்களில் கண்ணீர். நீ என் கனவுகளுக்கு மழை அல்ல, ஒரு வானவில் என்றாள். மை முத்து பள்ளியில் சிறந்து விளங்க அவளது எழுத்துக்கள், பேச்சுகள் மற்றும் சமூக விழிப்புணர்வுகள் கிராம மக்களிடையே தாக்கம் ஏற்படுத்தின.
அவள் வெண்மணி கிராமத்தில் பெண்கள் கல்வியின் முக்கியத்துவம் குறித்து பேசத் தொடங்கினாள். கண்ணனும் அவளுடன் சேர்ந்து நம் கிராமம் நம் கனவுகள் என்ற ஒரு சிறிய இயக்கத்தை தொடங்கினான். அவர்கள் பழைய பள்ளி கட்டடத்தை புதுப்பித்து நூலகம் ஒன்றை தொடங்கினர். நூலகத்தின் பெயர் மழைநாள் நினைவுகள். அந்த காதல், அந்த சோதனை, அந்த எழுச்சி, all wrapped in one name. மக்கள் மாறத் தொடங்கினர். பெண்கள் பள்ளிக்கு செல்லத் தொடங்கினர். விவசாயிகள் புதிய முறைகளை கற்றுக்கொள்ளத் தொடங்கினர். கிராமம் ஒரு பசுமை நிலம் மட்டுமல்ல, ஒரு அறிவு நிலமாகவும் மாறியது. முத்துவும் கண்ணனும் ஒரு நாள் அந்த நூலகத்தின் முன்னால் நின்று பசுமை நிலத்தை பார்த்தபோது முத்து சொன்னாள், நம் காதல் ஒரு மழை போல வந்தது, ஆனால் இப்போது அது ஒரு நதி போல ஓடுகிறது. கிராமம் முழுக்க கண்ணன் சிரித்தான். நதி ஓடட்டும், ஆனால் அது எப்போதும் உன் கண்களில் ஆரம்பிக்கட்டும்.